Thaiveedu, March இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. காலந்தோறும் தமிழிலக்கியம் கட்டமைக்கும் பெண்ணின் பிம்பங்கள். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தமிழ் இலக்கிய மரபை பெண்ணிய கோட்பாட்டு விமர்சனத்திற்கு உட்படுத்தும் இக்கட்டுரை தமிழிலக்கிய வரலாற்றின் முக்கிய காலகட்டங்களில் தோன்றிய பிரதான சில நூல்களை ஆதாரமாக கொண்டு ஆணாதிக்க சமூகம் பேட்ரியாக்கி கட்டமைக்கும் பெண் பிம்பங்களை சுருக்கமாக நோக்குகின்றது. காலந்தோறும் சமூக பொருளாதார பண்பாட்டு மாற்றங்களுக்கேற்ப தமிழ் இலக்கியம் கட்டமைக்கும் பெண்ணின் பிம்பங்கள் வெவ்வேறானவையாக தோற்றமளிப்பினும் உண்மையில் அவற்றிற்கிடையே வேறுபாடுகள் பெரிதாக ஏதுமில்லை எனும் முடிவுக்கு வரவேண்டியுள்ளது. ஆணின் உடைமையாகவும் அவன் போகத்திற்குரிய பொருளாகவும் அவனின் வாழ்க்கை குறிக்கோள்களை நிறைவேற்றுவதற்கு துணையான சாதனமாகவுமே பெண் கருதப்பட்டமையால் அந்நோக்கங்களுக்கு இயைவாகவே அவளது இயல்பும் பண்புகளும் அறமும் வரையறுக்கப்பட்டன. இவற்றின் அடிப்படையில் சமூகம் வகுத்த ஒழுக்கம் விதிமுறைகளை பின்பற்றுபவர்கள் நல்ல பெண்கள் என கருதப்படலாயினர். தமிழிலக்கியத்தில் காணப்படும் நல்ல பெண்ணின் பிம்பங்கள் பெண்களின் நடத்தைக்கு வழிகாட்டிகளாக படைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பெண்ணை ஆணாதிக்க சமூகத்துள் ஆற்றுப்படுத்தி அதில் அவளை அமிழ்த்துதலை தமிழிலக்கிய நூல்கள் காலங்காலமாக செய்து வந்துள்ளன. எனவே விமர்சன பார்வையுடன் இலக்கியத்தை அணுகல் வேண்டும் என்பது முக்கியமானதாகின்றது. பெண்ணிய நோக்கு நிலையூடாக இங்கு இலக்கியத்தை அணுக முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. பெண்களுக்கு முன்மாதிரியான பாத்திரங்களை தமிழிலக்கியம் கூறவில்லையா என்ற வினாவை கட்டுரையின் முடிவில் எழுப்பி எனது கருத்துக்களை கூறியுள்ளேன். தமிழிலக்கியம் காட்டும் சமூக அமைப்பானது ஒரே மாதிரியாக இருக்கவில்லை என்பதும் மாறிக்கொண்டே வந்துள்ளது என்பதும் மாறிவரும் அச்சமூக அமைப்பில் செல்வாக்கும் அதிகாரமும் படைத்தவர்கள் தம் நிலையை தக்க வைத்துக் கொள்ள பிராமணியம், ஜைன பௌத்த மதங்கள், கிறிஸ்தவ மதம் என்பவை துணையாக இருந்திருக்கின்றன என்பதும் நினைவில் கொள்ள வேண்டியவை. ஆணாதிக்க கருத்தியலை இலக்கியத்தில் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் மதங்கள் புகுத்தியுள்ளன என்பது நிதர்சனம். ஆணாதிக்க சமூகத்தில் பெண் ஆணின் மெட்டமையாக பெண் கட்டமைக்கப்படுகின்றாள். Women are constructed as other.
அவள் எவ்வாறு ஆணிலிருந்து வேறுபடுகிறாள், ஆணிடம் இருப்பன எவையெல்லாம் அவளிடம் இல்லை என்பவற்றினால் பெண்ணின் அடையாளம் வரையறுக்கப்படுகின்றது. இதனால் அவள் வெறும் பொருளாக மட்டும் பார்க்கப்படுவதும் ஒடுக்கப்படுவதும் ஒதுக்கப்படுவதும் சாத்தியமாகின்றன. அறிவு, நிறை, ஓர்ப்பு, ஆராய்ந்துணர்கை, கடைப்பிடி, உறுதி அல்லது நன்றென அறிந்த பொருளை மறவாமை என்பன ஆணின் குணங்களாகவும், பிங்கல நிகண்டு, அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்பன பெண்ணிற்குரிய குணங்களாகவும் இறையனார் அகப்பொருள் உரை தமிழிலக்கியத்தில் கருதப்படுகின்றன. இங்கு அறிவு என்பது ஆணுக்கு மட்டும் உரித்துடையதாக கொள்ளப்படுவது கவனத்திற்குரியது. எனவே அறிவிலி என்ற பொருள் தரும் பேதை என்னும் சொல் பெண்பாலாரை குறிக்க நூல்களில் பயின்று வந்துள்ளது. இவ்வாறு பண்புகளால் ஆணென்று வேறாக கணிக்கப்பட்ட பெண் எவ்வாறு தமிழ் இலக்கியத்தில் காலம் காலமாக சித்தரிக்கப்படுகின்றாள் என்பதை சங்க காலம், சங்க மருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், நாயக்கர் காலம், நவீன காலம் என்னும் காலப்பிரிவுகளின் கீழ் சுருக்கமாக பார்க்கலாம். சங்க காலம். முதலில் எமக்கு கிடைக்கும் இலக்கியங்களுள் மிக பழமையானவை என்று கருதத்தக்க சங்க இலக்கியத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதன் ஆரம்ப காலகட்டங்களில் குலக்குழுக்கள் கொண்ட சமத்துவ சமூகமாக தமிழ்ச் சமூகம் திகழ்ந்தது என்று சில ஆய்வாளர் கூறுவர். சித்திரலேகா மௌனகுரு சங்ககால இலக்கியம் சித்தரிக்கும் சமூகம் இனக்குழு நிலைமையை கொண்டதாகும். அரசு, நிலவுடைமை, சமயம் போன்ற நிறுவனங்கள் அதிகளவு வளர்ச்சி பெறாத சமூகமாக அது அமைந்திருந்தது. பொதுவாக இனக்குழு சமூகத்தில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரத்தின் சில அம்சங்களை சங்க இலக்கிய பெண் பாத்திரங்களிலே காணுதல் முடியும் என்று கூறுகிறார். பெண்களும் தொடர்பு ஊடகங்களும் பக்கம் இரண்டு. திணைப்புனத்திலும் தனியிடங்களிலும் தாம் விரும்பியவருடன் புணர்ந்து மகிழும் பெண்கள், இல்லத்திற்குள் தம் நடமாட்டத்தை குறுக்காது பொது வழிகளில் நடமாடும் பெண்கள், உற்பத்தியில் பங்கெடுக்கும் பெண்கள் என சங்ககால பெண்ணின் பன்முக தரிசனம் கிட்டுகின்றமையால் அவள் பிற்கால பெண்களிலிருந்து வேறுபட்டவளாக விளங்குகின்றாள் என அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எனினும் சங்க இலக்கியம் குலக்குழு சமூக நிலையை முற்றுமுழுதாக பிரதிபலிக்கின்றது என்று கூற முடியாது. குலக்குழு சமூகமாக இருந்து தனியுடைமை சமூகமாக மாறி வருகின்ற காலகட்டத்தையே சங்க இலக்கிய தொகுப்பு நூல்கள் பிரதிபலிக்கின்றன. எனவே சங்ககால பெண்டிர் சுதந்திரமாக இயங்கினர் என கூற இயலாது. காதலனை களவாக சந்தித்து அவனுடன் மகிழ்ச்சியுற்றிருக்கும் தருணங்கள் சமூக அங்கீகாரம் பெற்றன அல்ல.
காதலிக்கிறாள் என்று தெரிந்ததும் வீட்டினுள் பூட்டி வைத்து இச்செறிப்பு மூலம் அவளின் வெளி நடமாட்டத்தை பெற்றோர் முடக்குகின்றனர். ஊர் அலருக்கு பெண்கள் அஞ்சுகின்றனர். சேர்ந்து வாழ முடியாது எனும் தருணத்தில் உடன்போக்கில் காதலனுடன் சென்று விடுகின்றனர். இவை பெண் சுதந்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தமையை காட்டுகின்றன. ஏன்று புறந்தெறுதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே என்ற புறநானூற்றில் வரும் பொன்முடியார் பாடல் தாய் தந்தையர் கடமைகளை கூறுகிறது. பிள்ளைகளை பெறுதல் எனும் தனிப்பெருங்கடமையுடன் பெண்ணின் அடையாளம் நிறைவுறுகிறது. இம்மை மாறி மறுமையாயினும் நீ ஆகியர் எம் கணவனை எனும் கருத்து சிறப்பிக்கப்பட்டமையால் சுவையற்ற உணவு, பருக்கை கற்கள் மேல் பாயற்ற படுக்கை என பெண்கள் கடுமையான கைமை நோன்பு அனுட்டித்தமை பற்றிய செய்திகளை சங்க இலக்கியத்தில் காணலாம். கொடுமையான கைமை விரதத்தை கைக்கொள்வதை விட கணவனை எரித்த சிதையில் வீழ்ந்து இறப்பேன், என்னை தடுக்காதீர்கள் என உடன்கட்டை ஏறத் துடிக்கும் பெருங்கோப்பெண்டு என்ற பெண்ணின் பாடலும் புறநானூற்றில் இருநூற்றி நாற்பத்தி ஆறு உண்டு. அத்துடன் பெண் போகப் பொருளாக கணிக்கப்பட்டமைக்கும் சங்க இலக்கியத்தில் காணப்படும் பரத்தமை பற்றிய குறிப்புகள் சான்று. இத்தகைய ஆடவரை பொறுத்துச் செல்லலே பெண்ணுக்கு அழகு என கருதப்பட்டது. சங்கமருவிய காலம். சங்க காலத்துக்கு அடுத்த நான்காம், ஐந்தாம், ஆறாம் நூற்றாண்டுகளை உள்ளடக்கிய சங்கமருவிய காலத்தில் சமூகத்தின் உற்பத்தி பெருக்கம், வர்க்க பிரிவினை காரணமாக பெண்களின் நிலைமை இன்னும் கடினமாகின்றது. இக்காலத்தில் எழுச்சி பெற்ற வணிகர் குலத்தினரால் ஆதரிக்கப்பட்ட ஜைன பௌத்த மதங்களின் செல்வாக்கால் தோன்றிய அறநூல்கள் பெண்ணிற்கு கடுமையான ஒழுக்க வரையறைகளை வகுக்கின்றன. கற்பு கோட்பாடு அறநூல்களில் கருத்துருவம் பெறுகிறது. இல்லற மகளிருக்கு கற்பு வலியுறுத்தப்படுகின்றது. இக்கால பகுதியில் எழுந்த திருக்குறள் பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின் என்றும், தெய்வம் தொழா அள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை என்றும் கற்பினை பேணும் பெண்ணின் மாண்பினை எடுத்துரைக்கிறது. கணவனே தெய்வமாதலால் பெண்ணிற்கு வேறு தெய்வம் தேவையில்லை என்ற கருத்தும் குறிப்பால் பெறப்படுகின்றது. மேலும் ஆடவர் மனதில் பெண்ணை குறித்து ஆசை எழுந்தால் அது பெண்ணின் பிழையே அன்றி ஆணின் பிழை அன்று என்ற கருத்தும் எடுத்துரைக்கப்படுகிறது. பிற ஆடவர் மனதில் ஆசையை தூண்டாதிருத்தலை கற்புடை மகளிரின் சிறந்த பண்புகளுள் ஒன்றாக சமண முனிவர்களால் இயற்றப்பட்ட நாலடியார் எனும் அறநூல் கூறுகின்றது. விரும்பிப் பெருநசையால் பின்னிற்பார் இன்மையே பேணும் நறுநுதலாள் நன்மை துணை. முன்னூற்று எண்பத்தி ஒன்று.
கணவனின் குற்றங்களை பொறுத்து கொள்ளல் என்பது கற்புடை மகளிரின் பெருஞ்சிறப்பு என்பதை இக்காலகட்டத்தில் எழுதப்பட்ட சிலப்பதிகாரம் காட்டுகிறது. இன்னொரு பெண்ணிடம் சென்றுவிட்டு திரும்பிய கணவன் கோவலனை எவ்வித கேட்டுக்கேள்வியுமின்றி ஏற்றுக்கொள்வதுடன் அவன் பொருளீட்ட தனது சிலம்பையும் கொடுத்து கற்புடைய மாதருக்கு இலக்கணமாகிறாள். கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாதொழிதல் கயற்கண்ணார் மங்கை மாதர் பெருங்கற்பு என்று அறிந்தேன் வாழி காவேரி என்று கானல் வரியில் கோவலன் பாடுவதையும் இங்கு குறிப்பிடலாம். அதே சமயம் வரைவின் மகளிர் பொருட்பெண்டிர் என்று அறநூல்கள் இழித்துரைக்கும் பரத்தையர் அல்லது கணிகை குலத்தினருக்கு மாற்று வாழ்க்கை முறையை மணிமேகலை காப்பியம் எடுத்துரைக்கிறது. இதில் மாதவி எனும் கணிகைக்கும் கண்ணகியின் கணவன் கோவலனுக்கும் பிறந்த மணிமேகலை தன் குலத்தொழிலை கைவிட்டு துறவு பூண்கிறாள். அமானுஷ்ய ஆற்றல்கள் பல பெறுகிறாள். எனினும் பெண்ணாக இருத்தல் அவள் சமய பாதையில் முன்னேறுவதற்கு தடையாகவே இருக்கிறது. வெவ்வேறு சமயத்தினரின் கொள்கைகளை அறிய அவள் வேற்றுரு கொள்ள வேண்டியுள்ளது. மாதவன், அதாவது ஆண் துறவி வடிவு கொண்டே சமயவாதிகளை அணுகுகின்றாள். மேலும் பௌத்த தத்துவத்தின் பிரகாரம் சம்சார விடுதலைக்கு பெண் பிறப்பினள் ஆகிய அவள் அருகதை உடையவள் அல்லள். அதனால் அந்நூலில் வருவது உரைக்கும் கந்திற்பாவை காஞ்சி மாநகரிலே நினது உயிர் பிரிந்த பின்னர் வடமகத நாட்டிலே நீ அடையும் பிறப்புகள் எல்லாம் ஆண் பிறப்பாகத் தோன்றி புத்தனின் முதன் மாணாக்கனாய் பற்றுகளை அறுத்து நிர்வாணம் அடைவாய் என்று மணிமேகலைக்கு கூறுகிறது. இருபத்தி ஒன்று நூற்றி எழுபத்தி இரண்டிலிருந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது. துறவு நிலையிலும் பெண் ஆணுக்கு நிகராக மாட்டாள். பல்லவர் காலம். அடுத்து நில உடைமையாளர்களும் வைதிக பிராமணர்களும் ஒன்று சேர்ந்து முன்னெடுத்த பக்தி இலக்கிய காலமான பல்லவராட்சி காலம் பிராமணிய கருத்துகள் வேரூன்ற தொடங்கிய காலமாகும். ஒரு பக்கம் காரைக்கால் அம்மையார், ஆண்டாள் என பக்தி இலக்கியத்தை பெண்கள் படைத்த காலகட்டம். இறைவனை ஆண் பெண்ணாக அர்த்தநாரீஸ்வரர் பார்த்த காலம். எனினும் இவற்றையும் மீறி பெண் இருப்பும் அவள் பேச்சும் இகழப்படுகின்றமையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கண்ட பேச்சினில் காளையர் தங்கள் பால் மண்டி ஏச்சுணும் மாதரை சேராதே, சண்டி ஈச்சரவர்க்கு அருள் செய்தவ கொண்டி ஈச்சுரவன் கழல் கூறுமே.
காளியர்களை தம்பால் ஈர்க்கும் பொருட்டு கண்ட கண்ட பயனில் சொல் பேசி அவ்வாடவர்களாலேயே கடியப்படும் பெண்களுடன் சேராதீர்கள் என்று அப்பரின் இத்தேவாரம் அறிவுறுத்துகிறது. இங்கு பெண்ணின் பேச்சையும் நடத்தையையும் சீர்மை செய்பவர் ஆண்களே என்ற கருத்து குறிப்பால் பெறப்படுகிறது. அத்துடன் சிவசக்தி தத்துவத்தை நிலைநாட்ட எழுந்த அர்த்த நாரீஸ்வர வடிவத்தை அப்பர் பாடும்போது அவ்வடிவின் ஒரு பக்கம் வேதமோதுகிறது, மற்ற பக்கம் புன்னகைத்துக் கொண்டிருக்கிறது என பாடுகின்றார். புதுவிரி பொன் சேயோலை ஒருகா தொருகாது சுரிசங்க நின்று புரள விதி விதி வேதகீத மொறுபாடு மோத மொறுபாடு மெல்ல நகுமால். இதன் பொருள், புதிதாக சுருள் பொன்னால் செய்யப்பட்ட ஓலை ஒரு காதிலும் வளைந்த சங்கு மற்ற காதிலும் காதணிகளாக அமைந்து தோள்கள் மீது புரள வலப்பாகம் சிவன் முறைப்படி வேத பாடலை ஒரு பக்கம் மோத இடப்பக்கமாகிய பார்வதி பாகம் மென்மையாக முறுவல் செய்யும். வேதமோதும் உரிமை சமூகத்தில் பெண்களுக்கு இராததால் அந்த உரிமை இறைவிக்கும் மறுக்கப்படுகின்றது. அதே சமயம் இவ்வருணனியானது சிவனும் உமையும் ஓர் உருவினராக இருப்பதால் அவர்களுக்கிடையே சமத்துவம் உண்டு என்று கொள்ளவியலாது என்பதையும் புலப்படுத்தி நிற்கிறது. சோழர் காலம். அடுத்து நிலமானிய சமூகம் உச்ச நிலையுற்றிருந்த சோழர் சாம்ராஜ்ய காலமான பத்தாம் பதினான்காம் நூற்றாண்டுகளில் ஆணாதிக்க சமூக எதிர்பார்ப்புகளால் பெரும் இடருறும் பெண் பாத்திரங்களை இலக்கியத்தில் சந்திக்கின்றோம். முதலில் கம்பராமாயணத்தை எடுத்துக்கொள்வோம். அங்கு அசோகவனத்தில் இராவணனால் சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள் சீதை. கடல் தாண்டி தன்னை கண்டடைந்த அனுமானிடம் அவள், இலங்கை மட்டுமல்ல, எல்லையற்று கிடக்கும் உலகங்களை கூட எனது சொல்லினாலே எரித்துவிடும் சக்தி எனக்குண்டு. ஆனால் எனது அச்செயல் என் கணவனின் வீரத்திற்கு பங்கம் விளைவித்து விடுமே என வாழாவிருக்கிறேன் என்கிறாள். அல்லல் மாக்கள் இலங்கை அது ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசு என்று வீசினேன். நாற்பத்தி எட்டு. கணவன் புகழ் நிறுவத்தான் அரக்கன் சிறையில் வருந்துவதை ஏற்றுக்கொண்ட சீதையை இராமன் இராவணனை கொன்ற பின்னர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். சீதை தீக்குளித்து தன் புனிதத்துவத்தை நிரூபிக்கும் செயலானது இவ்வாறு தசரதனால் நியாயப்படுத்தப்படுகின்றது. பொன்னை தீயிடை பெய்தல் அப்பொன்னுடை தூய்மை தன்னை காட்டுதற்கு என்பது மனக்கொளல் தகுதி. உன்னை காட்டினன் கற்பினுக்கு அரசி என்று உலகில் பின்னை காட்டுவது அரியது என்று எண்ணி இப்பெரியோன்.
பொருள்: பொன்னை நெருப்பிலிடுவது அப்பொன் தூய பொன் என்பதை காட்டத்தான். அதுபோன்று பெரியோனாகிய ராமன் இச்சமயத்தை விட்டால் வேறு சந்தர்ப்பம் கிடையாது என்று கருதி உன்னை கற்பிற் சிறந்தவள் என உலகத்தாருக்கு காண்பித்தான். பன்னிரண்டாம் நூற்றாண்டில் தோன்றிய பெரிய புராணத்திலும் பெண்ணிற்கு எதிரான வன்முறையை காண்கிறோம். பொதுவாக பெரிய புராணத்தில் வரும் பெண்கள் அனைவரும் ஏதோ வகையில் தியாகம் செய்பவர்களாகவே காட்டப்படுகிறார்கள். ஒன்றில் இளமையையும் தமது வாழ்வையும் தியாகம் செய்பவர்களாயிருப்பர், அல்லது தங்கள் சொந்த விருப்பு வெறுப்புகளையோ அல்லது தமது அழகிய உடல் உறுப்புகளையோ தியாகம் செய்பவர்களாயிருப்பர். பெண்ணென்று பூமிதனில் பிறந்துவிட்டால் பெரும் பீழை இருக்குதடி தங்கமே தங்கம் என்று பாரதியார் பாடியது பெரிய புராணத்தில் வரும் பெண்களுக்கும் பொருந்தும் போல் தெரிகிறது என்று பெரிய புராணத்தில் பெண்கள் எனும் கட்டுரையில் சந்திரலேகா வாமதேவா கூறுகின்றார். தமது மனைவி வீட்டிற்கு வந்த சிவனடியாரின் பாதம் கழுவ சற்று தயங்கியமையால் கலிக்கம்ப நாயனார் மனைவியின் கையை வெட்டுகிறார். இல்லையே என்னாத இயற்பகையார் தனது மனைவியை கேட்டு வந்த சிவனடியாருக்கு அவளை தானமாக அளித்து விடுகிறார். செருத்துணை நாயனார் ஆலயத்தில் கீழே கிடந்த பூவை முகர்ந்து பார்த்ததால் அரசியின் மூக்கை அறுக்கின்றார். பூவை முகர்ந்த அவ்வரசியின் கணவர் கழற்சிங்க நாயனார் கைதானே அப்பூவை முதலில் தீண்டியது என்று மூக்கறுபட்ட அவ்வரசியின் கையை வெட்டிவிடுகிறார். அப்பொழுது தெய்வ வாசமலர் மழை பொழிந்ததன்றே என்று பெரிய புராணம் கூறுகிறது. நாயக்கர் காலம். அடுத்து பதினைந்தாம் நூற்றாண்டில் தொடங்கும் நாயக்கர்களின் ஆட்சி காலத்தில் பெண்களின் முக்கியத்துவம் இலக்கியங்களில் குன்றத் தொடங்குகின்றது. அவர்கள் துணை பாத்திரங்களாகவே அமைகின்றனர். அதாவது தலைவனது பெருமையை எடுத்து ஓதுவதற்காகவே பெண் பாத்திரங்கள் புகுத்தப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக இக்காலத்தில் எழுந்த இலக்கிய வகைகளுள் ஒன்றான உலாவை குறிப்பிடலாம். உலா செல்லும் தலைவனை ஐந்து வயது முதல் நாற்பது வயது வரையிலான ஏழு பருவ மகளிரும் கண்டு காதல் கொள்வதாக இவ்விலக்கிய வகை அமைந்துள்ளது. இது பற்றி சித்திரலேகா மௌனகுரு பின்வருமாறு கூறுகின்றார். ஆணினுடைய அழகு, வீரம், புகழ் இவற்றில் தங்களை இழந்து அவனை அடையத் துடிக்கும் பேதைகளாக பெண்கள் சித்தரிக்கப்பட்டனர். இந்த ஆணில் கொண்ட விருப்பத்தினால் பெண்கள் தங்கள் சுய நினைவை இழந்து செயற்படுவார்கள். நாணம், பயிர்ப்பு போன்ற பெண்மைக்குரிய குணங்களைப் பற்றி இச்சந்தர்ப்பங்களில் எவரும் அலட்டிக் கொள்வதில்லை.
தெருவினால் உலாவரும் தலைவனை கண்டவுடன் காதலுற்று மெலிந்து கைவளைகள் கழன்று விழவும் இடையிலிருந்து ஆடை தளரவும் ஏக்கமுறும் பெண்களை இப்பிரபந்தங்களில் காணலாம். இப்பாத்திரங்கள் தலைவனின் புகழை துலக்கிக் காட்டும் துணை பாத்திரங்களே ஆகும். ஆண்களது பெண் பற்றிய கனவுருவ புனைவாற்றலின் மேல் ஃபேண்டசி இலக்கிய வெளிப்பாடுகளாக இவை அமைந்துள்ளன. கற்புடைய மகளிர் காதல் கொண்டனர் என பாடுவது தமிழ் மரபுக்கு ஒவ்வாதது. எனவே இவ்வாறு பாடப்பட்ட உலாவில் காதல் கொண்டவர் பொது மகளிர் என உரையாசிரியர்கள் அமைதி கண்டனர். நவீன காலம். இறுதியாக பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுகளில் இலங்கை இந்திய நாடுகளில் காலனித்துவ ஆட்சியும் தந்தை இறையாண்மை கொள்கை கொண்ட கிறிஸ்தவ மத பரப்புகையும் சமூகத்தில் பெரும் மாற்றங்களை கொணர்ந்தன. சமூகத்தில் பெண்ணினிடம் என்ன என்பதை மீள் பரிசீலனை செய்ய வேண்டிய தேவை எழுந்தது. மரபு, பண்பாடு என்பன மீளுருவாக்கம் செய்யப்பட்டன. புதிய சூழல் ஏற்படுத்திய புறவெளியில் ஆங்கில கல்வி உத்தியோகம் மூலம் காலூன்றிய ஆண்கள் அகவெளியாகிய வீட்டை புறவெளியால் பாதிப்புறாத ஒன்றாய் கட்டமைத்து மீளுருவாக்கம் செய்யப்பட்டதும் ஒற்றை தன்மையினதுமான மொனோலித்திக் பண்பாட்டின் சின்னமாக்கினர். இப்பண்பாட்டு சின்னத்துடன் பெண்களை இணைப்பதன் மூலம் பண்பாட்டை கட்டிக்காக்கும் சுமையை அவர்கள் மீது ஏற்றினர். எனவே பெண்கள் இலக்கியங்களில் பண்பாட்டு காவிகளாக இடம்பெற்றனர். மேலும் பெண்கள் பற்றிய பிரச்சனைகளுக்கு ஆண்களே தீர்வு கண்டனர். பெண்ணுக்கு நவீன கல்வி வேண்டுமா? எவ்வளவு படிக்க வேண்டும்? எதை படிக்க வேண்டும்? வேலைக்கு போக அனுமதிப்பதா இல்லையா என்பதை ஆண்களே முடிவு செய்தனர். பாவலர் துரையப்பா பிள்ளை இவ்வாறு பாடுகின்றார். ஆண்களைப் போலவே பெண்களுக்குச் சரியாக உயர்கல்வி வேண்டும் எனும் வீண் கதையால் சில பெண்கள் படும் பாடு விள்ளற்கரிதடி சங்கமின்னே. வீட்டினில் சீவியம் இன்பம் நிறைந்து விளங்குதற்கேற்ற சுகிர்த கலையூட்டுதல் போதும் பிஏ எம்ஏ பட்டம் உதவாது பெண்கட்கு சங்கமின்னே. பழமைவாத கருத்துகள் கூறும் நூல்களும் கற்பு குறித்த வாதங்களும் கதைகளும் எழுந்தன. பெண் சுதந்திரம் பற்றி பாரதி போன்ற ஆண் கவிஞர்கள் கற்பனை செய்தனர். இவ்வாறு ஆண்கள் கையிலிருந்த பெண் வாழ்வை மீட்டெடுக்கும் வகையில் பெண்ணிய இயக்கம் தோன்றியது. காலங்காலமாக தம்மை பிணைத்த தளைகளை அவர்கள் அடையாளம் கண்டனர். அத்தளைகளை உதறத் துடித்தனர்.
சொல்லாத செய்திகள் எனும் கவித்தொகுப்பில் உள்ள ஆனா சங்கரி எழுதிய விடுதலை வேண்டினும் என்னும் தலைப்பில் இடம்பெறும் கவிதையொன்றை இங்கே குறிப்பிடுதல் பொருத்தமானது. எனது ஓராயிரம் சிறகுகளை விரிக்கவும் விண்ணில் பறக்கவும் ஏங்கினேன். வானின் நட்சத்திரங்களையும் சூரியனையும் தொட்டு பார்க்க அவாவிற்று என் ஆன்மா. பூமியின் பரப்புக்கு அப்பால் அண்டவெளியில் ஸ்பேஸ் ஒடிசியின் விண்கலம் போல எல்லையின்றி சுழலவும் எண்ணினேன். வானிற் பறக்கும் புல்லெல்லாம் நானாக மாறவும் எண்ணினேன். ஆனால் காலிற் பிணைத்த இரும்பு குண்டுகள் அம்மியும் பானையும் தாலியும் வேலியும் என்னை நிலத்திலும் நிலத்தின் கீழே பாதாள இருட்டிலும் அழுத்தும். பெண்ணியம் சார்ந்து இலக்கியம் படைக்கும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இன்றும் எம்மத்தியில் இருப்பது மகிழ்ச்சிக்குரியது. நிறைவாக இதுகாறும் கூறியவற்றை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது தமிழ் இலக்கியம் முன்மாதிரியான பெண் பாத்திரங்களை தரவில்லையா என்ற கேள்வி எழுவது தவிர்க்க முடியாததே. ஆணாதிக்கத்திற்கு சவால் விடும் சில குரல்கள், எடுத்துக்காட்டாக சங்க இலக்கியத்தில் பெண்பாற் புலவர் சிலரின் பாடல்கள் தமிழ் இலக்கியத்தில் அடையாளம் காணப்பட்டு இன்று கொண்டாடப்படுகின்றன. அத்துடன் தமிழ் இலக்கிய பெண் பாத்திரங்கள் பலவீனங்களும் பலமும் ஒருங்கே பொருந்தியவை என்பதையும் நாம் நினைவிற்கொள்ளல் வேண்டும். எனவே இவை நுண்ணாய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவை. கண்ணகியின் நீதிக்காக போராடும் துணிவினையும் வழக்குரை திறனையும் விட்டுவிட்டு அவளை வெறுமனே கற்புக்கரசியாக மட்டும் ஏன் பார்க்க வேண்டும்? மாற்று வாழ்க்கை முறைக்கு ஆல்டர்னேட்டிவ் லைஃப் ஸ்டைல்ஸ் மணிமேகலையும் காரைக்கால் அம்மையாரும் ஔவையாரும் முன் உதாரணங்கள் என நாம் கொள்ளின் அது தவறில்லை. தமிழிலக்கியம் பேசும் கதைகளை பெண்ணிய நோக்கில் மீளச் சொல்லுதல், பெண் பாத்திரங்களை பெண்ணிய நோக்கில் வடிவமைத்தல் என்பன பெண் படைப்பாளிகளால் செய்யப்பட வேண்டியவை. ஏனெனில் வேற்று இலக்கியங்களிலிருந்து எமக்குரிய முன்மாதிரிகளை பெற்றுக்கொள்ள இயலாது. நன்றி.